நகைக்கடன் வாங்கியோருக்கு வெளியான மூன்று முக்கிய அறிவிப்புகள். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்திய ரிசர்வ் வங்கியானது தங்க நகை கடன் விதிமுறைகளில் பல முக்கியமான மாற்றங்களை அறிமுகப்படுத்தி அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த புதிய வழிகாட்டுதல்கள் தங்க கடன் சந்தையில் சில சவால்களையும் உருவாக்கி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். வங்கிகள் மற்றும் வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் இனிமேல் தங்கம் வாங்குவதற்கான கடன் வழங்க முடியாது. அதாவது தங்க அதாவது அதாவது நகை, நாணயம், தங்க பத்திரம் அல்லது பாஸ்பர நிதிகள் போன்ற எந்த வடிவத்திலும் தங்கம் வாங்குவதற்கு கடன் வழங்குவதற்கு தடை என்பது விதிக்கப்பட்டது. மேலும் அடுத்த ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் தங்கத்தின் மதிப்பில் எவ்வளவு சதவீதத்தை கடனாக பெற முடியும் என்ற வரம்பு மூன்று அடுக்குகளாக பிரிக்கப்பட இருக்கிறதாம். இதன் பொருள் கடன் தொகையை பொறுத்து நீங்கள் பெறக்கூடிய கடனின் அளவு மாறுபடும். அதாவது இரண்டரை லட்சம் வரை எண்பத்தைந்து சதவீதமும், அதே ரெண்டரை லட்சம் முதல் ஐந்து ஐந்து லட்சம் வரைக்கும் எண்பது சதவீதமும், ஐந்து லட்சத்துக்கு மேல் எழுபத்தைந்து சதவீதம் அளவும் கூட இருக்கக்கூடிய சூழல் என்பது இருக்கிறது. அதே போல பத்தி பாத்தீங்கன்னா புல்லட் திருப்பி செலுத்தும் திட்டத்தின் கீழ் கடன் வழங்குபவர்களுக்கு இனி அசல் மற்றும் வட்டி ஆகிய இரண்டையுமே பன்னெண்டு மாதங்களுக்குள் முழுமையாக செலுத்த வேண்டும். முன்பு வட்டி மட்டும் செலுத்தி கடனை புதுப்பிக்கும் நடைமுறை என்பது இருந்தது. தற்போது அதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதன் இது கடன் காலம் தாண்டுவதை தடுக்கும் ஒரு முக்கிய நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். கடன்கள் முழுமையாக அடைக்கப்பட்டவுடன் அடகு வைத்த தங்க நகை தங்கத்தை கடன் கொடுத்த நிறுவனம் அதே நாளிலோ அல்லது அதிகபட்சமாக ஏழு வேலை நாட்களுக்கு திரும்பி தர வேண்டும். அவ்வாறு செய்ய தவறினால் தாமதமாகும் ஒவ்வொரு நாளுக்கும் ஐயாயிரம் ரூபாய் அபராதம் என்பது விதிக்கப்படும். இது கடன் வழங்குவோரின் நலனை பாதுகாக்க மிக முக்கியத்துவம் பங்கு வகிக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். தங்கத்தை மூலப்பொருளாக பயன்படுத்தும் உற்பத்தியாளர்களுக்கு மூலதன கடன் வசதி விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. சிறிய நகரங்களில் உள்ள சிறிய நகர்ப்புற கூட்டுறவு வங்கிகளுக்கு தங்க கடன் வழங்க அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. தங்க உலோக கடன்களுக்கு திருப்பிச் செலுத்தும் காலம் இருநூத்தி எழுபது நாட்கள் வரை நீடிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த புதிய விதிகள் ஒட்டுமொத்தமாக தங்க கடன் சந்தையில் அதிக ஒழுக்கத்தை வெளிப்படு வெளிப்படுத்தமையும் கொண்டு வரும். அதே வேளையில் தங்கம் வாங்குவதற்கான கடன் பெறும் நபர்கள் நபர்களுக்கும் புல்லட் திருப்பிச் செலுத்தும் முறையில் கட்டணை கட்டணத்தை புதுப்பிக்கும் பழக்கம் கொண்டவர்களுக்கு இது சற்று பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு காலத்துல பாத்தீங்க அப்படின்னா தங்கத்துல வந்து கடன் வாங்குறோம், ஒரு வங்கியில போய் நம்ம கடன் வாங்குறோம் அப்படின்னா இப்போ ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்க தங்க கடன் வாங்குறீங்க. அடுத்து பன்னெண்டு மாதங்கள் என்பது முடிந்து விட்டது. அந்த பன்னெண்டு மாதம் முடிந்த உடனே நீங்க நேரடியாகவே போய் வட்டியை மட்டும் ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் வருதுன்னா அந்த ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் மட்டும் கட்டி விட்டு அப்படியே அடுத்த ஒரு வருஷத்துக்கு வச்சுக்கலாம். ஆனா இப்ப பாத்தீங்க அப்படின்னா அசலையும் கட்டி திருப்பியே ஆக வேண்டும். அதற்கு மக்கள் புறம் ஏகப்பட்ட எதிர்ப்புகளையும் தெரிவித்து பார்த்தாங்க. இருந்த போதிலுமே நமது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு முடியாது அப்படிங்கிற மாதிரி தகவலை தான் சொல்லிட்டு, அதாவது நீங்க ஒரு லட்சம் ரூபாயும் கட்டி அதுக்கு மேல வட்டியாக ஆறாயிரம் ரூபாய் வந்துச்சுன்னா அந்த ஆறாயிரம் ரூபாயும் கட்டி ஒரு லட்சத்தி ஆறாயிரம் ரூபாயாக பணத்தை கட்டி நகையை வாங்க வேண்டும். நகையை வாங்கி அன்றைய தினமே வர வைக்க முடியாது. மறுபடியும் மறுநாள் காலையில போய் வங்கிக்கு போய் நீங்க போய் மறுபடியும் உங்கள் பேர்லேயே வந்து கடன் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி திட்டத்தை மறுபடியும் ரத்து செய்ய முடியாது, இது கண்டிப்பாக தொடரும் அப்படிங்கிறது தான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அதிரடியான அறிவிப்புகளை கொடுத்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.